மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் நான் வியந்தேன் கண்டு மகிழ்ந்தேன் நான் வியந்தேன் கண்டு மகிழ்ந்தேன் உம் கிரியைகளை நான் வியந்தேன் கண்டு மகிழ்ந்தேன் எல் தேவனே கிரியைகளை மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் வானுயர வானுயர வல்ல மரங்கள் மின்னி மின்னி உள்ளம் கொல்லும் விண்மின் கூட்டங்கள் வானுயர வானுயர வல்ல மரங்கள் மின்னி மின்னி உள்ளம் கொல்லும் விண்மின் கூட்டங்கள் விதவிதமாய் செடி கொடிகள் விதவிதமாய் செடி கொடிகள் என் கண்கள் கவர்ந்திடும் வண்ண மாலர்கள் வித விதமாய் செடி கொடிகள் எல் கண்கள் கவர்ந்திடும் வண்ணமலர்கள் மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மாலை உச்சியில் நின்று பூமியை பார்த்து பச்சை நேரப்புல் புல்வெளிகள் என்ன அழகு கார் மேகம் தவழ்கின்ற மாலை அழகு பச்சை புல்வெளிகள் என்ன அழகு கார் மேகம் தவழ்கின்ற மாலை அழகு விதவிதமாய் உயிரினங்கள் வேத மாய் உயிரினங்கள் தேவனே உம் கிரீகளே விதவிதமாய் உயிரினங்கள் எந்தவனே உம் கிரீகளே மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் ஆழ்கடலில் நடங்க படைப்புகளே ஆகாயத்தில் கண்ணில் காண அதிசயமே ஆழ்கடலில் நடங்க பாடைப்பூகளே ஆகாயத்தில் கண்ணில் காணா அதிசயமி மண்ணை எடுத்து என்னை படைத்து மண்ணை எடுத்து என்னை படைத்து உன் சாயலை நீர் எண்ணில் வைத்தீரே மண்ணை எடுத்து என்னை படைத்து உம் சாயலை நீரென்னில் வைத்தீரே மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் நான் வியந்தேன் கண்டு மகிழ்ந்தேன் நான் கண்டு மகிழ்ந்தேன் என்னே கிரியைகளை நான் அந்தேன் கண்டு மகிழ்ந்தேன் என்னே கிரியைகளை மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சே நின்று பூமியை பார்த்தேன் மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன் மாமலை மேல் நின்று வானத்தை பார்த்தேன் மலை உச்சியில் நின்று பூமியை பார்த்தேன்